எல்லாருக்கும் வணக்கம். RCB vs Mumbai Indians மேட்ச்ல கடைசியா எதிர்பார்த்த மாதிரி அந்த ஒரு சம்பவம் நடந்தது. மும்பை இந்தியன்ஸ் மறுபடியும் Comeback கொடுத்துருக்காங்க. RCB Comeback கொடுப்பாங்களா இல்லையான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க Comeback கொடுத்துட்டாங்களா அருண்? பழைய Comeback.
Mumbai ஆமா, பழைய Comeback கொடுத்துட்டாங்க. அந்த 2-3 எபிசோட் முன்னால் பேசின மாதிரி அந்த ஒன் ஃபேமிலி மறுபடியும் அதே மாதிரி எல்லாம் இணைஞ்சு டீமுக்காக ஆடுவாங்களான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அது நல்லாவே தெரிஞ்சது. லாஸ்ட் 2 மேட்சா சூப்பராக ஆடினாங்க மும்பை.
இது நான் ஆர்சிபியோட Comeback பத்தி கேட்டேன்.
ஆர்சிபிக்கும் கம்பேக்கும் என்னங்க சம்மந்தம்? இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி எல்லாம் பார்த்ததே இல்லை. ஆர்சிபி கிட்ட ஒவ்வொரு மேட்சும் பார்த்துக்கும் போது அவங்க வீக்னஸஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கு. அவங்க வந்து எந்த மேட்ச்ல பார்த்தாலும் ரன்ஸ் வந்து கம்மியாக அடிக்கிறாங்க. அது வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு வீக்காக இருக்கிற பவுலிங் லைனை போட இன்னும் ப்ரெஷர் அதிகமாக போடுது. ஸோ நேற்று மேட்ச்ல பார்த்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் ஒரு மும்பை மாதிரி கிரவுண்டில் இப்போ இருக்கிற பேட்டர்ஸ் இப்போ இருக்கிற மைண்ட் செட்டில் 200 எல்லாம் பார் ஸ்கோரே கிடையாதுங்க. அட்லீஸ்ட் ஒரு 220 230 அடிக்கணும். இன்ஃபேக்ட் நீங்கள் போன மேட்ச் பார்த்தீங்கன்னு வைங்களேன், மும்பை இந்தியன்ஸ் 240 அடிச்சு கூட க்ளோஸாக தான் போச்சு மேட்ச். பும்ரா மாதிரி பவுலர்லாம் வச்சுட்டே க்ளோஸாக தான் போச்சு. இந்த மேட்ச் வந்து அட்லீஸ்ட் ஒரு 220 அடிச்சிருந்தா கொஞ்சம் ஒரு 17th 18th over வரைக்குமாவது போயிருக்கும். பட் மும்பை இப்போ அவங்களுக்கு இருக்கிற அந்த பேட்டிங் ஃபயர் பவர், நான் வந்து அந்த ப்ரிவியூவில் சொல்லியிருப்பேன், என்னோட டாப் 4 கூட இல்லை, டாப் 2ல மும்பை இந்தியன்ஸ் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்போவே வந்து சாம்பியன்ஷிப் கண்டெண்டர்ஸ் சொன்னேன். ஏன்னா அவங்களோட டீம் ஸ்ட்ரக்சரும் மற்ற டீம் ஸ்ட்ரக்சரும் பார்த்தீங்கன்னு வைங்களேன், பேட்டிங்லேயும் சரி பவுலிங்லையும் சரி செம ஃபயர் பவர் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு டீம் கூட ஆடும்போது நீங்கள் 220ஆவது மினிமம் அடிச்சிருக்கணும். அடிச்சாதான் ஒரு சான்ஸ் இருந்திருக்கு ஆர்சிபிக்கு. நேத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேட்டர்ஸ் தவிர, அதுவும் ஃபாஃப் ஸ்லோவாக தான் ஆடினாரு. ரஜத் பாத்திதாரும் டிகேவும் தான் நல்லா ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடினாங்க. மற்ற பேட்டர்ஸ் எல்லாம் யாரும் சரியா ஆடல. அது கண்டினியூஸாக ஒரு ப்ராப்ளமாக இருந்துட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் ஃபாஃப் கூட அது ஒத்துக்கிட்டாரு. அவங்களுக்கு இருக்கிற பவுலிங் லைனப்ல பேட்டர்ஸ் வந்து நிறைய ஸ்கோர் போஸ்ட் பண்ணாதான் சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ கண்டினியூஸாக பார்த்துட்டு வரணும். 6 மேட்ச்ல 5 மேட்ச் தோத்துருக்காங்க. அது எல்லாமே வந்து பேட்டிங் கம்மியாக ஸ்கோர் பண்றதுனால தான் தெரியுது.
அதே மாதிரி
ஸோ அவங்க கம்பேக் பண்றதுக்கு சான்ஸ், ஐ மீன் இதுக்கு மேல கீழே போக முடியாது, மேலே தான் வரணும். ஸோ பொறுத்துன்னு பார்ப்போம்.
இல்ல நேத்து கூட சொன்னாங்க, இந்த பவுலிங் லைனப்பை வச்சு அவங்க 250 அடிச்சிருந்தாலும் டிஃபெண்ட் பண்ணிருக்க முடியுமான்ற கேள்வி வருதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் இப்படிதான் இருக்கும். சூப்பரா பேட்டிங் பண்ணுவாங்க ஆர்சிபி, ஆனா கடைசியா இத்தனை ஸ்கோரை வச்சு டிஃபெண்டும் பண்ணவே இல்லை. நீங்க சொன்ன மாதிரி மும்பை இந்தியன்ஸ் அந்த மும்பையுடைய பேட்டிங் பிச்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா இருந்தது. ஹெவி பேட்டிங் பிச், ஒரு பேட்டிங் பாரடைஸ் மாதிரி இருந்தது. ஏன்னா வந்தவங்க எல்லாருமே அடிக்கிறாங்க மும்பைல. இஷான் கிஷனோட ஸ்ட்ரைக் ரேட், ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ் அப்படியே வந்தாங்க, வந்து அடிச்சுட்டே இருக்காங்க. இஷான் கிஷன் பத்தி சொல்லுங்க, அவர் ஓப்பனிங்லேயே முடிச்சிட்டாரு மேட்சை.
கரெக்டுங்க. நீங்க வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆக்ஷன்ல இஷான் கிஷனுக்கு வந்து அவ்வளோ பணம் கொடுத்து அவங்க எடுத்ததுக்கு காரணமே அதுதான். அவர் வந்து almost an allrounder, wicket keeper plus batter. பேட்டரும் வந்து ஸ்டார்டிங்ல அவர் நிறைய மேட்சஸ் அவுட் ஆனாலும் ஒரு 3-4 மேட்ச் அவரே ஜெயிச்சு கொடுத்துருவாரு. ஸ்டார்டிங்ல இருந்து அடிக்கக்கூடியவர், ஒரு 200 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடக்கூடியவர். அதனால தான் வந்து அவருக்கு அவ்வளோ பணம் கொடுத்து எடுத்தாங்க. அது வந்து சீசன் ஆஃப்டர் சீசன் அவர் நிரூபிச்சுட்டே வராரு. இந்தியா டீம்லையும் வந்து அவருக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது தான். நிறைய சான்சஸ் கொடுத்து நிறைய மேட்ச் ஆட வச்சு ட்ரை பண்றாங்க அவர் கிளிக் ஆவாருன்னு. அது காரணமும் தான். ஒரு லெஃப்ட் ஹேண்டர் விக்கெட் கீப்பர், அந்த லெஃப்ட் ஹேண்டர் வந்து நல்லா ஸ்ட்ரைக்கிங் எபிலிட்டி இருக்கக்கூடியவர். நேற்று பார்த்தீங்கன்னா 34 பால் 69 ரன்னு, ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 75 to 80% of the runs first 8 ஓவர்ஸ்ல அவர் தான் அடிச்சாரு. மும்பை நேற்று அவ்வளோ ஈஸியாக சேஸ் பண்றதுக்கு அடித்தளம் போட்டவர் அவர் தான். அவருக்கு வந்து ரொம்ப கிரெடிட் போகணும் நேற்று.
மறுபடியும் சூரியகுமார் யாதவ் வந்து ஃபார்முக்கு வந்துட்டாரு. அந்த ஃபயர் பேக்ட் இன்னிங்ஸ் வந்து டக்குன்னு ஒரு 50 போட்டாரு.
ஆமாம், கடைசி 4-5 வருஷமா அவர் எப்போ ஃபார்ம்ல இல்லைன்னே தெரியலங்க. ஆடுற மேட்ச் எல்லாம் அடிக்கிறாரு. போன மேட்ச் அஃப்கோர்ஸ் அவுட் ஆயிட்டாரு. எல்லா மேட்சும் எல்லாரும் அடிக்க முடியாது. பட் இந்த மேட்ச் வந்து அவர் வந்து இன்ஜுரியில வெளியே போன மாதிரி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு 19 பால் 52 ரன் அடி அடின்னு அடிச்சுட்டு போயிட்டாரு. நீங்க இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னு வைங்களேன், சூரியகுமார் யாதவ் தவிர அந்த மும்பை இந்தியன்ஸ் பேட்டிங் லைனப்ல கடைசி 4-5 மேட்சாவே ஃபர்ஸ்ட் 3 மேட்ச் தோத்துட்டாங்க. இருந்தாலும் சன்ரைசர்ஸோட 277 சேஸ் பண்ணி 240 அடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அது ரொம்ப கஷ்டம். ஒரு 277 சேஸ்ல ஒரு 37 ரன் வித்தியாசத்துல தான் தோத்துருப்பாங்க அந்த மேட்ச். அதுக்கப்புறம் லாஸ்ட் 2 மேட்ச் பாத்தீங்கன்னு வைங்களேன், எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே அடிக்க பாக்குறாங்க. நீங்க ரோஹித் சர்மா ஸ்டார்ட் பண்ணி இஷான் கிஷன், சூரியகுமார் யாதவ், அதுக்கப்புறம் ஹார்திக் பாண்டியா, திலக் வர்மா, அதுக்கப்புறம் ஒரு டிம் டேவிட், எல்லாருமே வந்து பால் நம்பர் 1ல இருந்து 200 220 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆட பாக்குறாங்க. இன்ஃபேக்ட் நான் உங்களோட ஸ்ட்ரைக் ரேட் ரீட் பண்றேன். நேற்று மேட்ச்ல Ishan Kishan 202, Rohit Sharma 160, Suryakumar Yadav 275, Hardik Pandya 350, Tilak Varma 160. அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் மட்டும் பாருங்க. இதுல கம்மியான ஸ்ட்ரைக் ரேட்டே ரோஹித் சர்மா தான். அப்பனா பாத்துக்கோங்க, அவரே வந்து 160ல ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காரு, அதுதான் கம்மியான ஸ்ட்ரைக் ரேட்டு. நம்ம ஆர்சிபி சொல்லிட்டே வரோம், ஆர்சிபி வந்து தொடர்ந்து கம்மியான ரன்ஸ் போஸ்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் பாருங்க, அவங்க பேட்டர்ஸ் அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்காங்க. இருந்தாலும் மும்பை மாதிரி இடத்துல தான் வந்து நீங்க ஃபார்ம்ல வர முடியும். அப்படியும் நேத்து வந்து ரஜத் பாத்திதாரும் டுவர்ட்ஸ் the end Dinesh கார்த்திக்கும் ரொம்ப நல்லா ஆடி அவங்களுக்கு 196 கொண்டு வந்தாங்க. அதுவே அவங்க வந்து அவுட் ஆஃப் the skin ஆடினதுனால அந்த 196ஏ வந்துச்சு. நீங்க மும்பை இந்தியன்ஸோட ஸ்ட்ரைக் ரேட்ஸ் பார்த்துட்டோம். அதுவே ஆர்சிபியோட ஸ்ட்ரைக் ரேட் பாருங்க. நேத்து விராட் கோலி 9 பால் பிடிச்சி 3 ரன், 6 பால் வேஸ்ட் பண்ணியிருக்காரு ஸ்டார்டிங்ல மும்பை மாதிரி விக்கெட்ல. 33 strike rate. Faf du Plessis 150, Will Jacks 133, Rajat Patidar 190, அது கரெக்டான ஸ்ட்ரைக் ரேட்டு. தினேஷ் கார்த்திக் 230, அவரும் வந்து நல்லா ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி இருக்காரு.
மஹிபால் லோம்ரார் டக்கு, சௌரவ் சௌஹான் வந்து 100 ஸ்ட்ரைக் ரேட்டு. ஸோ பாருங்க, ஒரு 6-7 பேட்டர்ஸ்ல 2 பேர் தான் வந்து நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டு, மற்றவங்க எல்லாம் கம்மியான ஸ்ட்ரைக் ரேட்ல தான் ஆடி இருக்காங்க. அதுலயே மேட்ச் தோத்துச்சு அவங்களுக்கு. நம்ம பார்த்துருக்கோம், பெங்களூர்ல ஆடின 2-3 மேட்ச்லயுமே 170 180 தான் அடிச்சாங்க. சென்னையில் ஆடின ஒரு மேட்ச் வந்து பார் ஸ்கோர் 200, அவங்க 170 தான் அடிச்சாங்க. சென்னை ஈஸியாக சேஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நேற்று மும்பையில் 196 அடிச்சாங்க. மும்பையும் 15 ஓவரில் சேஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா,
ஸோ அவங்க ரன்ஸ் கம்மியாக தாங்க அடிக்கிறாங்க, அதுதான் பெரிய ரீசன்.
அதுதான். அது இல்ல, அதான் ரன்ஸ் அதிகமா அடிச்சாலும் கூட அவங்க பவுலர்ஸ் வந்து இப்படி பண்ணிடுறாங்களே.
ரன்ஸ் வந்து அதிகமாக, அதான் சொல்றேன், பார் ஸ்கோர் வந்து இப்போ வந்து 190 200 வந்துருச்சு மோஸ்ட் ஆஃப் the கிரவுண்ட்ஸ்ல. அவங்க அந்த பார் ஸ்கோர் தான் அடிக்கிறாங்க, ஓகேங்களா?
ஓகே.
அது வந்து சேஸ் பண்ணிடுறாங்க. அவங்க வந்து இன்னும் அவங்களுக்கு இருக்கிற வீக் பவுலிங் லைனப்ல இன்னொரு 10-20 ரன் அதிகமாக அடிச்சாதான் அந்த பவுலிங் லைனப் வச்சுட்டு இவங்க ஜெயிக்க முடியும். பார் ஸ்கோர் அடிச்சா ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஆர்சிபி. அதனாலதான் இந்த சீசன்ல இவ்வளோ திணறாங்க.
ஓகே, இனிமே வரப்போற மேட்சஸ்ல ஆர்சிபி எப்படி மாற்றங்கள் கொண்டு வரலாம், என்ன பண்ணலாம்?
அங்க ஒன்றும் சரக்கு இருக்கிற மாதிரி தெரியலைங்க. என்ன பண்ணுவாங்க? நேற்று வந்து மேக்ஸ்வெல் வந்து அவ்வளோ புவர் ஃபார்ம்ல இருக்காரு. இந்த வருஷத்தோட ஆவரேஜ் வந்து 5 தான் வச்சிருக்காரு. அவர் நேற்று ஆடுற மாதிரியே தெரியல. ஸ்ரேயாஸ் கோபால் போலெல்லாம் ஆடி இருக்கலாம். அவர் வந்து ரொம்ப அவுட் ஆஃப் சார்ட்ஸ் தெரியறாரு. அதுக்கப்புறம் வந்து இவர் கேமரன் கிரீன் வெளியே எடுத்துட்டாங்க. Will Jacks கொண்டு வந்தாங்க. வில் ஜாக்ஸ்க்கு இன்னொரு 2-3 மேட்ச் சான்ஸ் கொடுக்கலாம். அவர் நல்லா ஆடுற பிளேயர் தான்.
ஆமா.
ஸோ அவருக்கு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். அப்படி தவிர அவர் வெளியே வந்து நல்ல பெடிகிரி பிளேயர்ஸ் யாருமே கிடையாது. ஆகாஷ்தீப் கொஞ்சம் நல்லா பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணாருன்னு நினச்சோம். நேற்று ஆகாஷ்தீப்பையும் அடிச்சிட்டாங்க மும்பை இந்தியன்ஸ் இருந்த ஃபார்ம்ல. ஸோ பெருசாக வெளியே டேலண்ட் கிடையாது. அதனால ஆர்சிபி என்ன பிளான்னா இருக்கிற டேலண்ட்டை வச்சுட்டு அதை எப்படி மேக்ஸிமைஸ் பண்ணணும் தான் நினைக்கணும். ரொம்ப ரொம்ப டஃப் சீசன் ஹெட் ஆர்சிபிக்கு.
ஓகே, எப்போ வந்து மத்த ஐபிஎல் டீம்ஸ்க்கு ஒரு அலர்ட் கொடுத்திருக்காங்களா மும்பை இந்தியன்ஸ் சொல்லிடலாமா?
கண்டிப்பாங்க. மும்பை இந்தியன்ஸ் இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் 3 மேட்ச் தோத்தாலுமே அதுல வந்து 2 மேட்ச் நல்லா ஆடினாங்க. குஜராத் டைட்டன்ஸோடையும் சன்ரைசர்ஸோடையும் நல்லா ஆடினாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸோட தான் ரொம்ப மோசமா ஆடி தோத்தாங்க. அந்த 125 ரன்னுக்கு அவுட் ஆகி தோத்தாங்க. மற்ற மேட்சஸ்ல நல்லா தான் ஆடி இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சீசன் ப்ரிவியூல சொன்ன மாதிரி one of the top contenders for title. அவங்கள ஜெயிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். பேட்டிங்லேயும் சரி பவுலிங்லேயும் சரி அந்த ஃபயர் பவர் வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து அதுவும் ஒரு ஃபார்ம்ல இருந்தாங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்ல டீம், அதுவும் இல்லாமல் ஃபார்ம்ல இருந்தாங்கன்னா ஜெயிக்கிறது கஷ்டம். ஸோ மற்ற டீம்ஸ்க்கெல்லாம் ஒரு வார்னிங் சைன் ஃபார் ஷோர். அதை தவிர இன்னொரு விஷயம் எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த ஐபிஎல்ல நீங்கள் Chennai Super Kings, Sunrisers Hyderabad, Kolkata Knight Riders, Mumbai Indians, Rajasthan Royals, இந்த 5 டீம் தான் வந்து ஓரளவுக்கு ஃபார்ம்ல இருக்க மாதிரி தெரியுது. அதுவும் ஏன் தெரியுதுன்னா இந்த 5 டீமுமே ஹோம்ல தான் ஜெயிச்சுட்டு வராங்க.
ஆமா.
லக்னோ சூப்பர் கிங்ஸும் சரி, இந்த 6 டீம் எல்லாருமே ஹோம்ல தான் ஜெயிச்சுட்டு வராங்க majority of the matches. So போற அப்கமிங் மேட்சஸ்ல ஒரு என்ன பார்க்கலாம்னா, இந்த 6 டீம்ல இருந்து தான் மோஸ்ட்லி பிளே ஆஃப்ஸ் வர டீம்ஸ் வரும்னு நான் நினைக்கிறேன். மற்ற டீம்ஸ் வந்து கொஞ்சம் சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா ரொம்ப மோசமாக ஆடிட்டு வராங்க. அதாவது பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ், அப்புறம் வந்து Delhi Capitals,
Kings, Delhi Capitals, RCB.
Gujarat Titans and RCB. அவங்க 4 பேர்ல வந்து பிளே ஆஃப்ஸ் வர சான்ஸ் கம்மி தான், இருந்தாலும் பார்க்கலாம். ரஷீத் கான்லாம் வந்துட்டு மறுபடியும் ஃபார்முக்கு வந்திருக்காரு. அதனால குஜராத் டைட்டன்ஸ்க்கு ஒரு சின்ன சான்ஸ் இருக்கு. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, பிளே ஆஃப்ஸ் வர டீம்ஸ் வந்து அவங்க ஹோம் கிரவுண்ட்ஸ்ல நல்லா ஆடிடுவாங்க மாதிரி தெரியுது. அவங்க டிராவல் பண்ணும்போது, அதாவது அவே கேம்ஸ்ல அவங்களால எவ்வளோ வின்ஸ் எடுக்க முடியுதோ அதுல இருந்து தான் வந்து பிளே ஆஃப்ஸ் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது மும்பை இந்தியன்ஸ் தான். ஏன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து பேஸ் நல்லா வச்சிருக்காங்க, ஸ்பின்னர்ஸ் பெருசாக கிடையாது. ஆனால் ஸ்ரேயஸ் கோபால் நல்லா போடுறாரு, பியூஷ் சாவ்லாவும் நல்ல பவுலரு, அதுக்கப்புறம் முகமது நபியும் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அந்த டீம்ஸ்ல இருந்து மும்பை இந்தியன்ஸ் வரக்கான சான்ஸ் தான் நிறையா இருக்கு. இன்ஃபேக்ட் நீங்க இவங்களும் பார்த்தீங்கன்னு வைங்களேன், கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அண்ட் லக்னோவும் நல்ல பவுலிங் லைனப் வச்சிருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக தான் போக போகுது. எந்த டீம் வந்து அவங்க டிராவல் பண்ணும்போது அவே கேம்ஸ் நல்லா ஆடுறாங்களோ அவங்களுக்கு நல்லா சான்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே அருண், நீங்க சொன்ன அந்த பாயிண்ட் வேலிடா இருக்கும். கன்ஃபார்மா நீங்க சொன்ன அந்த கான்செப்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அந்த எந்த டீம் அந்த ஹோம் அவே கான்செப்ட். ஸோ இந்த மும்பை வர்சஸ் RCB மேட்ச் பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லட்டும், அவங்க வியூவர்ஸ் அவங்களுடைய கருத்தை சொல்லட்டும். உங்களுடைய கருத்துக்கும் நன்றி அருண்.
Thank you, thank you Anandan.